குடியாத்தம் தாழை சிலம்பம் பயிற்சி பள்ளி மற்றும் சுப்பிரமணி சிலம்பம் கலைக்குழு சார்பாக தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாழை சிலம்பம் பயிற்சி பள்ளி மற்றும் சுப்பிரமணி சிலம்பம் கலைக்குழு சார்பாக தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீராம் பைனான்ஸ் நிறுவனத்தில் பணிபுரியும் தமிழரசி மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் ஸ்ரீராம் பைனான்ஸ் பணிபுரியும் சரவணன் மற்றும் தங்கம் நகர் பைனான்சியர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிலம்பம் கலை ஆசிரியர் நடுவர் எஸ். சிவகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் சிலம்பம் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள், பட்டாசுகள் வழங்கப்பட்டன. மேலும் தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னிட்டு சிலம்பம் பயிற்சி மாணவர்கள் பட்டாசுகள் வெடித்து ஒருவருக்கு ஒருவர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.